ஹரிசையும் பின்பற்ற வேண்டும் குரான் யாரையாவது பின்பற்று என்று சொன்னார் அவங்களையும் பின்பற்றணும் அப்படித்தானே இல்லையாங்க அதுவும் குரானை பின்பற்றுறதுதான் குரானையும் பின்பற்றுவோம் ஹரிசையும் பின்பற்றுவோம் குரானும் ஹரிசையும் யாரையாவது பின்பற்றச் சொன்னால் அவங்களையும் பின்பற்றுவோம் குரான் சொல்கிறது சசாபிகளை பின்பற்ற வேண்டுமென்று ஒஸ்சாமி கூனல்ல பலவ நம்பி நல் முகாஜிரி நவல் அன்சார் நூத்தி பத்தாவது ஆயிரத்து கோப பிரிவன் அர்த்தம் சொல்லல சஹாபிகளை

அதைக்கும் பி சுன்னத்தி உ சுன்னத்தில் குலஃபாய் ராஷிதீன் அல் மஹ்தியீன் என்னுடைய சுன்னத்தை பற்றி கொள்ளுங்கள் நேர் வழிவிட்ட என் கலீஃபாக்களின் சுன்னத்தையும் பற்றி கொள்ளுங்கள் என்ன செய்கிறாங்க இப்போ ஜுமால ரெண்டு பாங்கு சொல்லக்கூடாது சொல்ல ஒரு பாங்கு சொன்னாங்க ரெண்டாவது பாங்கு உஸ்மான்லான்னு உண்டாக்குனாங்க அதனால உஸ்மான்லான்னு வேற செல்லா சில நேர் வழிக்கான அடையாளமே ஹலீஃபாக்களின் சுன்னத்தையும் சேர்த்து பின்பற்றுன்னு சொல்லியிருக்கிறாங்க உஸ்மான் தான் பின்னால் வேணா சொர்க்கம் வர வச்சு

இன்னைக்கு நாம வச்சு கையில வச்சு ஓதிக்கிட்டு இருக்கிறோமே இது மாதிரி குரான் சூழடி காலத்தில் இல்லை சித்திக்கு நாயத்தினுடைய காலத்திலே அதுக்கு அவருடைய முயற்சியிலே பின்னால் அது தொகுக்கப்பட்டது இது அக்கா இல்ல விதத்து வழிகேடா இல்ல வழிகேடு நரகமா விதத்துனா என்ன அர்த்தம் சூழடை காலத்தில் இல்லாததுன்னு அர்த்தம் வைக்க கூடாது அது தப்பு சூழடை காலத்தில் இல்லாததுன்னா நம்ம குரான் வச்சு ஓதுறதே விதத்து நரகத்தை கொண்டு போகணும்னு அதனுடைய விளக்கம் அப்படி வந்துடும் எத்தனை காரியங்கள் அதுக்கு விதகத்துக்கு நான் விளைக்க சொல்ல நினைச்ச நேரம் இல்லை விதகத்தினுடைய அசதியர்த்தன் என்னன்னு சொன்னா எது புதிதாக வந்திருக்கிறது சரீரத்தில் அதற்கு அடிப்படை இல்லை மாற்றத்திலே சரீரத்திலே அதற்கு அடிப்படை இல்லை அதான் வித சொல்ல காலத்தில் இல்லாததுன்னா அப்படின்னு பார்த்தா இன்னைக்கு எத்தனையோ காரியங்கள் இருக்கு அது போல நரகத்தின் வடிகேடு வழிகேடும் நரகம் என்று ஆகிவிடும் அதனால விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டும் என்று உங்களிடத்தில் ரொம்ப பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன் இந்த தீயினுடைய அடிப்படையே இந்த மார்க்கத்தை மார்க்கத்தை நாம பின்பற்றணும்னு சொன்னா நம்முடைய முன்னோர்கள் வழியாகத்தான் பின்பற்ற வேண்டும் நம்முடைய முன்னோர்கள் இரையற்ற உள்ளவர்கள் நன்மக்கள் ஒரு அஞ்சு பேருடைய சுருக்கமான வரலாறு சொல்லணும்னு நினைச்சேன் ஆனா நேரம் இல்லை நான் சொல்லல எல்லாம் குரானிலே சொல்லுகிறான் அதை செய்து நான் யப்பு வல ஹிஸ் அவர்கள் முழுத்தினுடைய நேரத்தில் மக்களை பார்த்து கேட்டாங்க எனக்கு பின்னான்னு யாரை வணங்குவீங்கன்னு என்னங்க பதில் சொல்லணும் உங்கள் பையன் கேட்குறாரு தகவனார் கேட்குறாரு எனக்கு பின்னான்னு யாரை வணங்குவீங்கன்னு என்ன பதில் சொல்லுவோங்க சும்மா சொல்லுங்களேன் அல்லாஹ் வணங்கு ஒரே பதில் தானுங்க அல்லாஹ் வணங்கும் போதும் அவ்வளவுதான் தான் ஆனால் என்ன பதில் சொன்னார்கள் முன்னோர்களின் வழியாகத்தான் பின்பற்ற வேண்டும் என்று கூறும் அவங்கள தள்ளிட்டு எங்க போறீங்க அவங்களை பூரா கணக்கு வர விட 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 முடியுமா முடியுமா யாரை முடியும் தாபியின்களிலே நாதாக்களிலே இந்த உலகத்தில் ஏராளமான தசீல்களை தந்தவர்கள் அறிவுகளை தந்தவர்கள் ஆயுள் நூல்களை தந்தவர்கள் அதனால முன்னோர்கள் வழியாகத்தான் மார்க்கம் குரான் அதிச பின்பற்றணும்னா குரானும் அதிசையும் பின்பற்றுவோம் இன்னொரு வாசத்தையும் சேர்த்து சொல்வோம் குரானும் அதிசையும் யாரையாவது பின்பற்ற சொன்னால் அவங்க